தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வசனங்கள் 29 முதல் 34 முடிய. இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர். ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யார் என்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் இஸ்ரயேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகிறேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததைக் கண்டேன். இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர் தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன். இவரே இறைமகன் என சான்றும் கூறி வருகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இரண்டாம் வாரம் ஜனவரி 18ஆம் தேதி 2026ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவரை பற்றி யார் சொல்றா? நம்ம திருமுழுக்கு யோவான் சொல்றாரு. அதுவும் பாருங்க, இந்த நற்செய்தியில மறைமுகமாகவே என்ன ஒளிந்திருக்கு அப்படின்னா, மறைந்திருக்கு அப்படின்னா, நம்ம ஏசப்பா தான் கடவுள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு மறை உண்மை உள்ளார மறைந்திருக்குது. ஓகேங்களா? எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் பாருங்களேன், திருமுழுக்கு யோவானுக்கு முன்னாடியே, அதாவது எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். புரியுதுங்களா? திருமுழுக்கு யோவான் தான் ஏசப்பா விட 3 மாதம் பெரியவர். ஆனால் அவருக்கு முன்னாடியே இருந்தார் அப்படிங்கும்போது நினச்சி பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆதியிலே கடவுள் இருந்திருக்காரு. அப்போ இருந்த அந்த இறை வார்த்தை தான் மனிதனாகி இருக்கு. ஏன்னா நம்ம யோவான் நற்செய்தியாளர் அழகாக ஆரம்பிக்கும் போதே செம்மையாக ஆரம்பிச்சிருப்பார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தூய ஆவியை பற்றியும் பாருங்க, செம்மையாக சொல்கிறாரு. ஏன்னா அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு, தூய ஆவி யார் மேலே வருதோ அவர் தான் தூய ஆவியாலவே திருமுழுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏசப்பா தான் கடவுள், இவரே இறைமகன் அப்படின்றாரு. ஓகேங்களா? இறைமகன். ஸோ அவர் தான் கடவுள், ஏசப்பா தான் கடவுள் அப்படிங்கிற விஷயத்த முழு மூச்சோட நான் சொல்ல வேற யாரும் சொல்ல, யார் சொன்னா? அந்த காலத்துல இருந்த மிகப்பெரிய இறைவாக்கினரான நம்ம திருமுழுக்கு யோவானே சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ சான்று பகிர்ந்தே வராரு. அதனால் நாமளும் ஏசப்பாவை முழு மனதோடு ஏற்றுக்கொள்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ். இயேசு நன்றி மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.